கதைகள் அற்புதங்கள் வரிசையில் இன்று கேட்கப் போகும் அருமையான பக்திக் கதை முருகன் வள்ளி திருமணம். வள்ளி வேட்டவ மக்களின் அரச மகள். மலையின் பசுமை சூழலில் வளர்ந்த அவள் தன் இயற்கை அழகால் எல்லோரின் மனதையும் கவர்ந்தாள். அவளை தனது துணைவியாக ஆக்க வேண்டும் என்று முருகன் உறுதியிட்டார். ஆனால் வள்ளியின் மனதை வெல்ல அவர் பல வடிவங்களில் தோன்றி சோதித்தார். முதலில் முதிய வேடுவனாக வந்து அவளிடம் நெருங்கினார். பின்னர் யோகியாக வந்து சோதித்தார். ஒருநாள் பாம்பாக வந்து அவளை அச்சமடையச் செய்தார். அப்போது அவளை காப்பாற்றும் வீரராக தோன்றி தனது உண்மையான தெய்வீக ரூபத்தை வெளிப்படுத்தினார். அந்த தருணத்தில் வள்ளி உணர்ந்தாள், தன்னை வந்து சேர்வது சாதாரண வேடுவன் அல்ல, தெய்வீக அருள் நிறைந்த முருகனே என்று. வள்ளி மனதார சம்மதித்து முருகனுடன் திருமணம் செய்து முடித்தார். இவ்வாறு நடந்த இந்த தெய்வீக கல்யாணம் காதல், நம்பிக்கை, அருள் மூன்றின் சங்கமமாக திகழ்கிறது. வள்ளிநாதரின் அருளை நாடி வணங்குபவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சி மற்றும் வளம் நிரம்பும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகன் வள்ளி திருமணம் பக்தர்களின் இதயங்களில் என்றும் நிலைத்து நிற்கும் தெய்வீக அற்புதக் கதை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.